திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோல் உச்சரும் ஸ்ரீவிலை ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடிமலரை இணைந்து போற்றி Times Of Galaxy நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஹேவிளம்பி ஆண்டு Guru Peyarchi நடைபெறப் போகிறது. வருகிற ஆவணி மாதம் 17ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 2ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9:25 மணிக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு Guru பெயர்ச்சியாகிறார். குரு வழக்கமாக 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் வரும்போது பல நன்மைகளை செய்வார் என்பது விதி. இந்த Guru பெயர்ச்சியினால் மேஷம், மிதுனம், கன்னி, தனுசு, கும்பராசினருக்கு பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கடகம், துலாம், மகர ராசினருக்கு நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் குறைவாகவும் நடைபெறப் போகிறது. சிம்மம், விருச்சிகம், மீனம் ஆகிய ராசியினர் Pariharam செய்து கொண்டால் மட்டுமே குருவின் பார்வையிலிருந்து நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். இது பொதுவான பலன்களே. மற்றபடி ஒவ்வொரு ஜாதகத்தின் உள்ள குருவின் பலம், ஜாதக பலம், நடப்பு தசாபுத்திகளின் பலம் ஆகியவற்றை பொறுத்து இந்த பொது பலன்கள் மாறுபடவும் வாய்ப்பு இருக்கிறது. சூரிய மண்டலத்தை பொறுத்தவரை சூரியனுக்கு அடுத்து மிகப்பெரிய Graham என்றால் அது குருதான். குரு என்பவர் நம் வாழ்க்கையில் பல நன்மைகளை செய்வதற்கு இடமளிப்பவர். குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்வைப்படும் இடங்கள் சுபிட்சம் பெறும் என்பது சாஸ்திர விதி. பொதுவாக கோச்சாரத்தில் 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் குரு வரும்போது மிகப்பெரிய நல் பலன்களே நமக்கு நடைபெறும். மற்ற இடங்களில் குரு உலாவும் போது சில சில தடைகளும் தடங்கல்களும் ஏற்பட வாய்ப்புண்டு என்றாலும் கூட முடிவில் வெற்றியாகவே எல்லாம் அமைந்துவிடும். குருவை வழிபட்டு, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் வழிபாடு நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வர வர குருவின் பலம் நமது ஜாதகத்தில் கூடும் என்பது விதி. குருவின் ஆதிக்கம் பெற்ற மீனராசி நண்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கன்னியில் நின்ற குரு பல வகைகளிலும் உங்களுக்கு நன்மைகளை செய்திருப்பார். மனைவியால் நன்மை, நண்பர்களால் நன்மை, கூட்டாளிகளால் நன்மை, பல புதிய நன்மைகளை இதன் மூலம் கொடுத்து கொண்டிருந்திருப்பார். இப்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டிற்கு வந்திருக்கிறார். 8இல் குரு என்பது அஷ்டம குரு. அஷ்டம குரு படாத பாடுபடுத்தும் என்பார்கள். உங்களை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதனே குருவாக இருப்பதால் குருவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை. மீண்டும் நல்ல காலம்தான் தொடரப்போகிறது. மீனராசியை பொறுத்தவரை 8ஆம் இடத்திற்கு வந்திருக்கும் குரு தனது பார்வைகளால் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதனால் மீனராசி நண்பர்களுக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்கலாம். பழைய வீட்டை விற்றுவிட்டு புதிய வீட்டை வாங்குவீர்கள். நீங்கள் தடைகளை தாண்டி வெற்றியை பெறப்போகும் காலம் இது என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பம், தனம், வாக்கு ஸ்தானத்தை Guru பார்ப்பதால் இந்த மூன்றும் சுபிட்சமடைய போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்களுக்கு எவ்வளவு பண தேவையோ அவ்வளவு பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்கள் வாக்கு சொல்வாக்கு மேன்மை பெறும். நீங்கள் சொன்னதை செய்வதற்கு ஆட்கள் கூடவே இருப்பார்கள். நீங்கள் எதை சொன்னாலும் அதை வேத வாக்காக ஏற்றுக்கொள்வதற்கான நேரம் இது. நான்காம் இடத்தை Guru பார்ப்பதால் தாயாரின் உடல் நலத்தில் முன்னேற்றம் காணலாம். நீங்கள் உங்கள் உடல் நலத்தையும் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். மீனராசி பெண்களை பொறுத்தவரை இந்த Guru Peyarchi நல்ல பலன்களை தரப்போகிறது என்றாலும் கூட உடல் நலத்தில் ஒரு கண் வைத்துக் கொள்வது நல்லது. சிறிய உடல்நல பிரச்சனை வந்தாலும் கூட உடனடியாக மருத்துவரை அணுகி சரியான சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். வேலைக்கு போகும் பெண்களுக்கு வேலையில் பணிச்சுமை கூடும் அல்லது தேவையற்ற இடமாற்றம் ஏற்படலாம். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டால் வாழ்வில் வெற்றியும் வளமும் வந்து சேரும். மீனராசி மாணவர்களை பொறுத்தவரை இது கொஞ்சம் சுமாரான காலம்தான் என்று சொல்ல வேண்டும். அதிக அக்கறையோடு பொழுதுபோக்கையெல்லாம் தூர வைத்துவிட்டு படித்தால் மட்டுமே தேர்வில் வெற்றி பெற முடியும். ஆசிரியர்கள் பாடம் நடத்துவதை கவனமாக கேட்டுக்கொண்டால் மட்டுமே எழுதும் தேர்வில் வெற்றியும் நல்ல மதிப்பெண்ணும் பெற முடியும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் மீனராசி நண்பர்களுக்கு புதிய வேலை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருக்கும் வேலையை விட்டுவிட்டு புதிய வேலையில் சேர்வது என்பது கொஞ்சம் யோசிக்க வேண்டும். புதிய வேலையில் சேர்ந்துவிட்டு இருக்கும் வேலையை விடுவதுதான் நல்லது. இல்லையென்றால் ஏதாவது சிக்கல்கள் வந்து கடைசி நேரத்தில் உங்கள் வேலையில் பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தி விடலாம். உங்களுக்கு இடமாற்றமும் பணிமாற்றமும் கட்டாயம் ஏற்பட வேண்டிய காலகட்டம் இது என்பதால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. தொழில்துறை சார்ந்த மீனராசி நண்பர்களை பொறுத்தவரை இது பெரிய Nalla Kalam என்று சொல்வதற்கில்லை. இருக்கும் தொழிலை கவனமாக அதில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தாலே போதுமானது. தொழிலில் விரிவாக்கமோ புதிய தொழில் தொடங்குவதோ புதிய பங்குதாரரை சேர்ப்பதோ இப்போதைக்கு வேண்டாம் என்று தான் சொல்ல வேண்டும். லாபம் பெரிதாக இல்லை என்றாலும் இருக்கிற தொழிலில் நஷ்டம் நிச்சயம் ஏற்படாது. மெல்ல மெல்ல அது லாபத்தை நோக்கி நகர்வதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீர்கள். கலைத்துறை சார்ந்த மீனராசி நண்பர்களை பொறுத்தவரை வாய்ப்புகள் கைக்கு வரும் என்றாலும் கூட அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்கு பல சிக்கல்கள் ஏற்படும். உங்கள் போட்டியாளர்கள் உங்கள் திறமையை வெளிப்படுத்த விடாமல் தடுத்து கொண்டிருப்பார்கள். சக ஊழியர்களோ உடன் பணியாற்றுபவர்களோ உங்கள் திறமையை வெளிப்படுத்த விடாமல் தடுப்பதற்கு ஒரு பெரிய திரையாக இருப்பார்கள். இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் வாய்ப்பை நழுவ விடாமல் உழைப்பில் கவனத்தை செலுத்தி உங்கள் திறமையை வெளிப்படுத்தினால் மட்டுமே வெற்றியை பெற முடியும். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கும் மீனராசி நண்பர்களுக்கு இதுவரை எல்லாமே நல்லதாகத்தான் நடந்திருக்கும். இனிமேலும் அப்படி நடக்குமா என்று கேட்டால் இனிமேலும் அப்படிதான் நடக்கும். திட்டமிட்டபடி திட்டமிட்ட காரியத்தை நீங்கள் மட்டுமே முன்னின்று செய்யும் போது எல்லாம் நலமாகவே முடியும். உழைக்க வேண்டும், அதற்காக வெற்றியே வராத இடத்தில் உழைப்பது தவறில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்க உழைத்து கொண்டிருக்க பெரும் பதவிகள் நிச்சயம் வந்து கிடைக்கும். மீனராசி நேயர்களே, உங்கள் ராசியின் அதிபதியே குருவாக வருவதால் இந்த Guru Peyarchi உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே தர வேண்டுமானால் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வருவதுதான் ஒரே வழி.